வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு இந்த மூணு குழந்தைகளும் ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே அனுபவமான பிள்ளைகள். அப்போ அவங்க என்ன சொல்ல போறாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அங்கிறத பார்ப்போம்.
ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம்.
ஆழ்மனம் மூலம் பார்வையாளர்கள் யார் வேணும்னாலும் நீங்களும் வாங்க, ஜெயிக்க வைக்கிறோம். எவ்வளவு வயசானாலும் பரவாயில்ல, உங்களையும் ஜெயிக்க வைக்கிறோம்.
Dynamic Brain School, Dynamic Brain School, ஆழ்மன ஆராய்ச்சி மையம்.
ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
பிரபஞ்சத்தின் சக்திகளை நமக்குள்ளே கொண்டு வந்து அதிசயங்கள் காட்டும் ஆலயம்.
ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆழ்மனம் மூலம் பார்வையாளர்கள் யார் வேணும்னாலும் நீங்களும் வாங்க, ஜெயிக்க வைக்கிறோம்.
பிரபஞ்சத்தின் சக்திகளை நமக்குள்ளே கொண்டு வந்து அதிசயங்கள் காட்டும் ஆலயம்.
எவ்வளவு வயசானாலும் பரவாயில்ல, உங்களையும் ஜெயிக்க வைக்கிறோம்.
Dynamic Brain School.
ஐயா, இன்னைக்கு இந்த மூணு குழந்தைகளும் ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே அனுபவமான பிள்ளைகள். அப்போ அவங்க என்ன சொல்ல போறாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னால ஆழ்மனம் ஆழ்மனம் ஆழ்மனம்னு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆழ்மனம் வந்து உள்வெளி பயணம், விண்வெளி பயணம், வெளிப்பயணம். ஆழ்மனம் உள்வெளி பயணம். இப்போ நம்ம எல்லாரும் சாதாரண சூழ்நிலையில் இருக்கோம். கான்சியஸ், சுய உணர்வோடு இருக்கிறோம். இந்த சுய உணர்வுல நம்ம அதீத செயல்கள் எதுவுமே செய்ய முடியாது. அந்த அதீத செயல்கள் செய்யணும்னா ஆல்பா வேவ்ஸ்க்கு போகணும். இந்த சுய உணர்வுல பீட்டா வேவ்ஸ்ல இருக்கிறோம். பீட்டா வேவ்ஸ்ல நடைமுறையில என்னென்ன விஷயங்கள் நடக்குது அதைத்தான் நம்மளால செய்ய முடியும். ஏற்கனவே நடந்தது, நடக்க போறது, இதையெல்லாம் சொல்லணும்னா அந்த ஆல்பா வேவ்ஸ்ல தான் போகணும். அந்த ஆல்பா வேவ்ஸ் வந்து உயர் உணர்வு நிலை. இந்த நிலையிலிருந்து இதை விட உயர்ந்த உணர்வு நிலைக்கு போறோம். அது வந்து உள்வெளி பயணம். அந்த மாதிரி உயர் உணர்வு நிலைக்கு போகும்போது நம்ம வந்து ஒரு ஆழ்மனத்துக்கு போகணும்னா தியானம் மூலம் போகலாம். தியானம் கண்ணை மூடிட்டு செஞ்சா உடனே நம்மளால போக முடியாது. அந்த தியான பயிற்சிங்கிறது அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து அஞ்சரை மணி வரைக்கும் தியானம் பண்ணா பிரபஞ்சத்தோட அப்படியே நம்ம கனெக்ட் ஆகலாம். அந்த நேரம் எந்த விதமான வெளி சத்தங்களும் இருக்காது. பிரபஞ்சத்து மூலம் நமக்கு தொடர்பு கிடைக்கும். உண்மையான ஆக்சிஜன், பிராணவாயு அந்த நேரத்தில் உண்மையான பிராணவாயு கிடைக்கும். நமக்கு ஜீரண சக்தி, நல்ல காற்றோட்டம், உடம்புல உள்ள அவ்வளவு உறுப்புகளும் நல்ல வேலை செய்யும். அந்த நேரத்துல நம்ம உயர் உணர்வு நிலையில் இருந்தோம்னா பிரபஞ்சம் என்ன கேட்டாலும் நமக்கு அப்படியே கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆழ்மனம் நம்ம கிட்ட இருக்குது. அந்த ஆழ்மனம் என்ன கேட்டாலும் அந்த பிரபஞ்சத்திலிருந்து அப்படியே நமக்கு கிடைக்கும். அந்த ஆழ்மனம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நல்ல ஒரு அமைதியான நேரம், இயற்கை சூழ்நிலையில சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், யோகிகள்லாம் இந்த ஆழ்மனத்துக்கு எப்போ போயிருக்காங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்துல தான் போயிருக்காங்க. பெரிய விஞ்ஞானிகள் அவங்கெல்லாம் இந்த ஆழ்மனத்தை பயன்படுத்தி தான் வாழ்க்கையில நிறைய சாதிச்சிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஆழ்மனம் ஒவ்வொருத்தருடைய உடல்லையும் மனமா இருக்கு. உடல், உயிர், மனம். இந்த மனம் ரொம்ப வித்தியாசமானது. நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்கும், எப்ப கேட்டாலும் கொடுக்கும். ஆனா அந்த தேவை நமக்கு அப்படி இருந்தால்தான், அந்த நேரத்துல அந்த தேவைப்பட்டால்தான் ஆழ்மனம் கொடுக்கும். மறந்துடாதீங்க. அந்த ஆழ்மன பயிற்சி நாங்க நிறைய பிள்ளைகளுக்கு பயிற்சி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதுல இந்த மூணு பிள்ளைகளும் வித்தியாசமான பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு உயர் உணர்வு நிலைன்னு என்னன்னு கூட தெரியாது. அந்த உயர் உணர்வு நிலைக்கு இந்த குழந்தைகள் போயிட்டாங்கன்னா இந்த சூழ்நிலையை மறந்துடுறாங்க. இந்த சூழ்நிலையை மறந்துட்டு உயர் உணர்வு நிலைக்கு போயிடுவாங்க. அப்போ நம்ம ஆல்பா வேவ்ஸ்ல இருந்தா தான் உயர் உணர்வு நிலைக்கு போக முடியும். மறந்துடாதீங்க. அந்த உயர்வு நிலைக்கு போனா நம்ம டைரக்டா அப்படியே பிரபஞ்சத்தோட லிங்க் ஆகலாம். அந்த பிரபஞ்சம் நம்ம என்ன கேட்டாலும் பிரபஞ்சம் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். இந்த மூணு குழந்தைகிட்டையும் என்ன கேட்டாலும் அவங்களால பதில் சொல்ல முடியும். ஒவ்வொரு குழந்தையும் என்ன மாதிரி பதில் சொல்லும் அங்கிறத இப்ப பார்ப்போம். ஸோ இந்த குழந்தை பேரு செரீன். அது இதுக்கு முன்னால என்னென்னலாம் சாதிச்சிருக்கு, அது என்ன சாதிக்க போகும்னு நினைக்குது அங்கிறதை இப்ப கேட்போம். செரீன் அம்மா, நீ இதுக்கு முன்னால இந்த ஆழ்மனம் மூலமாக என்னென்னலாம் விஷயங்கள் சொல்லியிருக்க, அது நடைமுறையில நடந்திருக்கு? அது
நாலு மாதத்துக்கு முன்னாடி நடந்த அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுபடி ஜெயிச்சிட்டாரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இப்ப திடீர்னு ஒரு ஆள் வர்றாரு. அவர் என்ன குறிக்கோளுக்காண்டி வந்தாரு, அவரை பார்த்த உடனே உடனே என்னாலே சொல்ல முடியும். இது மாதிரி என்னுடைய ஆழ்மனத்துக்குள்ள சென்று யார் என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல முடியும்.
அம்மா லக்ஷா, இந்த ஆழ்மன பயிற்சி இவ்வளோ நாள் படிச்சீங்களே, உங்களால் என்னென்ன சாதிச்சிங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அங்க உட்காந்துருக்குங்க பாருங்க, ரெட் கலர் டிஷர்ட். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாலு மாசத்துக்கு முன்னாடி நான் சொன்ன ட்ரம்ப் தான் வின் பண்ணுவாங்கன்னு. ஆனா நான் அதோட மேல போய் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், ட்ரம்ப் வந்து வின் பண்ண மாட்டாங்க, அமெரிக்கன் மக்கள் வந்து ஓட்டு போடாம ஏமாத்திடுவாங்கன்னு. அது மாதிரி தான் நடந்தது. அங்க பாருங்க ரெட் கலர் டிஷர்ட் அம்மா, அந்த அம்மா அமைதியா இருந்துட்டு தமிழ் பிடிச்ச மாதிரி பேசுறாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, வின் பண்ணது பெருசா இல்ல தோத்தது பெருசான்னு?
அம்மா சைனி, இந்த கடைசியில ஒரு வால் இருக்கு, இந்த கடைசியில ஒரு வால் இருக்கு, நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு பேசுனாங்க ஆழ்மன பயிற்சியில. ஒண்ணு நான் சொன்னால்தான் தான் ட்ரம்ப் ஜெயிச்சிட்டாருங்குது இந்த அம்மா. இந்த அம்மா நாலு வருஷத்துக்கு முன்னால ட்ரம்ப் கண்டிப்பா தோப்பாரு அப்படின்னு சொன்னேன், அது மாதிரி தோத்து போயிட்டாரு. அப்ப நான் தான் பெருசுங்குது. விட்டுருவோம், ரெண்டு வாள்கள் பிரச்சனையை விட்டுருவோம். நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க ஆழ்மன பயிற்சியில என்ன சாதிச்சிருக்கிறீங்க?
நான் நாலு மாதத்துக்கு முன்னாடி இலங்கையில ஜனாதிபதி எலெக்ஷன் நடந்தது. அதுல வந்து அனுராதா வின் பண்ணுவாருன்னு சொல்லி நான் சொன்னேன். அதே மாதிரி அனுராதா அங்க வின் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்ப பீத்திக்கிட்டாங்களே, அதோட நான் ஒண்ணு சொல்லியிருந்தேன் உங்களை பத்தி, நீங்க அதை மறந்துட்டீங்களா? நான் வந்துட்டு உங்களை இலங்கையில கவர்மெண்ட் வந்து உங்களை வந்துட்டு அங்க கூப்பிட்டு ஆழ்மன பயிற்சி வந்து நடத்த சொன்னாங்களே, அதே மாதிரி நீங்க போனீங்க, அதை நீங்க மறந்துட்டீங்களா? அது நான் தானே சொன்னேன். அதுல நான் பெருசா இல்ல இவங்க ரெண்டு பேரும் பெருசா? இதை விட நீங்க என்கிட்ட என்ன கேட்டாலும் சொல்ல முடியும்.
ஐயா இப்ப பாருங்க ஐயா, இந்த ஆழ்மன பயிற்சியில இந்த மூணு பொம்பளை பிள்ளைக நான் பெருசா நீ பெருசா நான் சொன்னதுனால தோத்தாருங்குது இந்த லக்ஷா. அந்த அம்மா நான் சொன்னதுனால ட்ரம்ப் ஜெயிச்சாருங்குது. சைனி நான் சொன்னதுனாலதான் இலங்கையில அனுரா ஜெயிச்சாரு. அது மட்டும் இல்லாம உங்களை இலங்கை அரசாங்கம் கூப்பிடும், அந்த ஆழ்மன பயிற்சி நடத்த சொல்லுவாங்கன்னு சொன்னேன், அதெல்லாம் நடந்து போச்சு, நீங்க மறந்துட்டீங்களா அப்படின்னு என்னையவே இந்த சைனி பயமுறுத்து. பார்த்தீங்களா ஐயா, ஆழ்மன பயிற்சியில எப்படி ஒவ்வொரு குழந்தையும் உணர்ந்து செயல்பட்டு புரிஞ்சு செயல்படுறாங்க. இதுதான் ஐயா ஆழ்மன பயிற்சி. இந்த பயிற்சி ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் நடத்துகிறோம். இந்த பிள்ளைகளை மாதிரி நீங்களும் வெற்றி அடையணும், வாழ்க்கையில தோல்விகளை வெற்றிகளை ஆக்கணும் உங்க மனசுல இருந்தால் நீங்க பூரா இந்த ஆழ்மன பயிற்சி வாங்க, வந்து படிச்சு நிறைய சாதிக்கலாம் இந்த மூன்று குழந்தைகள் மாதிரி. இப்போ உங்க மூணு பேருடைய குறிக்கோள் என்னம்மா சொல்லுங்கம்மா.
நாலு நாளைக்கு முன்னாடி அகில உலக விண்வெளி ஆட்சி மையத்திலிருந்து வந்து சுக்லா ஒரு விஞ்ஞானி ஸ்பேஸ்க்கு போயிருக்காங்க.
நாளைக்கு முன்னாடி அகில உலக விண்வெளி ஆராய்ச்சி மையத்துல இருந்து இந்தியால இருந்து சுக்லா அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி
அது மாதிரி அது அதோட மேல போவோம்.
ஆழ்மனத்து ஆழ்மனம் மூலம் நாங்க அதுக்கு மேல போவோம்.
ஐயா, இந்த மூணு பிள்ளைகளும் சொன்னாங்க பார்த்தீங்களா, நாலு நாளைக்கு முன்னால அகில உலக விண்வெளி ஆய்வு மையத்துல இந்தியாவிலிருந்து முதல் முதல் ஒரு விஞ்ஞானி சுக்லாங்கிறவர் போய் சேர்ந்தார். முதல்ல போய் என்ட்ரி ஆனார். அவரை விட நாங்கள் பெரிய சாதனை பண்ண போறோம்னு சொல்றாங்க. இதை கேட்டுக்கிடுங்க. எந்த விண்வெளி பயணமும் ராக்கெட்ல தான் போகணும். அந்த ராக்கெட்டுக்கு எரிபொருள் வேணும். எவ்வளவு நேரம் வரைக்கும் எரிபொருள் இருந்தால் அவ்வளோ நேரம் வரைக்கும் தான் ராக்கெட் எரியும். அதுக்கப்புறம் அந்த ராக்கெட் கீழே வந்துடும். அது மாதிரி இந்த விண்வெளி ஆய்வு மையத்தில் வேலை செஞ்சவங்களுக்கு எவ்வளவு நேரம் வரைக்கும் அங்கே கரண்ட் இருக்குதோ அவ்வளோ நேரம் வரைக்கும் தான் இவங்க செயல்படுவாங்க. கரண்ட் இல்லைன்னா அங்கே எந்த வேலையும் நடக்காது. ஆனால் இந்த ஆழ்மனம் ஆழ்மனம்ங்கிறது ஒரு செகண்டுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே போகும். இதுக்கு எந்த விதமான மின்சக்தியும் தேவையில்லை. ஆழ்மனம் தானாகவே எத்தனை லட்சம் கிலோமீட்டர் வேணும்னாலும் போகக்கூடிய அபார சக்தி பெற்றது இந்த ஆழ்மனம். அந்த ஆழ்மனத்தை வச்சு நாங்கள் ஆராய்ச்சி மண்டலத்துக்கும் போவோம், அதை விட மேல் மண்டலத்துக்கு போகணும்னு எவ்வளவு அற்புதமா சொல்றாங்க பார்த்தீங்களா. இதுதான் ஆழ்மன பயிற்சி. இந்த ஆழ்மன பயிற்சியில உள்வெளி பயணம் எந்த விதமான எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி இல்லாம அவங்களுடைய மூளையினுடைய செயல்களால் ஆல்பா ஸ்டேஜுக்கு போய் நிறைய சாதனை பண்ணலாம். அப்பேற்பட்ட பயிற்சி இந்த மூணு பேரும் இப்போ பண்ணியிருக்காங்க. விண்வெளி என்ன, அதுக்கு அப்பாலும் போகணும்னு சொல்லி அற்புதமா சொல்றாங்க. அந்த குழந்தைகளுக்கு Dynamic Brain School மூலம் மறுபடியும் நன்றி சொல்ல கடமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.